ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சாஃப்டான ottada எப்படி சுடலாம் சொல்லி பார்க்கலாம். இதுக்கு அரிசி எதுவும் ஊற வைக்காண்டா, அரிசி மாவு இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக சுட்டு எடுத்துடலாம். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு அளவு வரைக்கும் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்மளுடைய recipe க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கூட்டிட்டுனா கவலைப்படாதீங்க, எக்ஸ்ட்ராவாக நம்ம மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போது தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் முட்டை சேர்த்து அடிக்கிறனால தண்ணி ஓவராக கூடிரும். அதனால் இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது 2 கப்பு அரிசிக்கு நான் 3 முட்டை வரைக்கும் சேர்த்துருக்கேன். நீங்கள் 1 கப்பு அரிசி மாவு எடுக்கதா இருந்தால் 2 முட்டை வரைக்கும் சேர்த்துக்கோங்க. முட்டை எக்ஸ்ட்ரா நீங்கள் ஊற்றும் போது கூட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் நம்மளுடைய recipe. இப்போது மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். இப்போது அரைச்சதை நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் ஊற்றுனா பாருங்கள், தோசை மாவுக்கு பதத்தில் இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பதத்தில் மாவை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கூட்டிட்டுனா எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்துக்கோங்க. மாவு கூடுதலாக இருந்தால் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இதை அரைக்கும் போதே நான் ottada சட்டியை அடுப்பில் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துட்டேன். ottada சுடும்போது எப்போவுமே ஹை ஹீட்டில் தான் இருக்கணும். ஹை ஹீட்டில் வச்சு சுடும்போது தான் நமக்கு ஈஸியாக ottada வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு கரண்டி மாவு எடுத்து நான் ஊற்றும் போதே பபுள்ஸ் பபுள்ஸாக வருது. இதில் நான் சோடா பொடி எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. ஆனால் எவ்வளோ அழகாக பொங்கி பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்கள். இதுதான் ஒரு சூப்பரான கரெக்டான பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் மாவை. இப்போ இதை மூடி வச்சு மூடி ஒவ்வொன்றா சுட்டு எடுத்துலாம். உங்களுக்கு மூடி வேணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். மூடி வைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். அதனால சீக்கிரமாக நம்ம சுட்டு சுட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ottada எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ottada எப்படி வெந்துச்சுன்னா, ottada சட்டிலேருந்து நம்ம சுட்ட ottada நல்லா பிரிஞ்சு இருக்குது பாருங்கள். ஓரங்கள் எல்லாம் பிரிஞ்சு இருக்குது. இப்போ நம்மளுக்கு ottada நல்லா வெந்துருச்சுன்னு உள்ளது. இப்போ நம்ம ottada எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான சாஃப்டான ottada. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி ஒவ்வொரு ஓட்டாடையாக நம்ம சுட்டு சுட்டு எடுத்துடலாம்.
ottada சுடும்போது எப்போவுமே அரிசி மாவு கரெக்டாக இருக்கணும். அரிசி மாவு நல்லா இல்லைன்னா ottada தெளிவாக வராது. அதனால உங்களோட அரிசி மாவு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஓட்டாடியாக சுட்டு சுட்டு எடுக்கும்போது அதை நீங்கள் ஹாட் பாக்ஸில் தான் வைக்கணும். ஹாட் பாக்ஸில் வைக்கும்போது அந்த ஹீட்லேயே இருந்து கூட கொஞ்சம் சாஃப்ட்னஸாக தரும். அதனால நீங்கள் ஹாட் பாக்ஸில் ஒவ்வொன்றா சுட்டு சுட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டெய்லியும் தோசை, இட்லி, ஆப்பம் சுடுறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.